Coolie படத்தோட ஆடியோ லான்ச் வந்து பிரம்மாண்டமாக நடந்துச்சு. அதில் ரஜினி வழக்கம் போல் ரெண்டு மணி நேரம் மேடையை வந்து தன் கண்ட்ரோல் வச்சிருந்தாரு. நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணார். அதில் லோகேஷ் கனகராஜுடைய முந்தைய படங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தார். ஆனால் அவர் வந்து லியோவையோ மாஸ்டரையோ பற்றி பேசாமல் ஸ்கிப் பண்ணிட்டார். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் அஜித்தை பற்றி ஒரு படத்தோடைய டைலாக் பற்றி பேசினார்.
ajith ஒரு டைலாக் எழுதிருப்பார் ஒரு படத்துல.
நானும் எவ்வளோ நாள் தான் நல்லவனாவே நடிக்கிறது.
அதுக்கு கைதட்டல் வந்து சாதாரண கைதட்டல் கிடையாது. ரஜினியை மலைச்சு போகிற அளவுக்கு பிரம்மாண்டமான கைதட்டல் வந்துச்சு. அந்தளவுக்கு ரசிகர்கள். ஏன்னா ஒரு காலத்தில் ரஜினி ரசிகராக இருந்து ajith ரசிகராகவோ vijay ரசிகராகவோ மாறி இருப்பாங்க. ஸோ அந்த ஆடியன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் vijay அவாய்ட் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவர் இந்த கட்சி ஆரம்பித்த காரணம் கூட இருக்கலாம். ஒருவேளை அதை ஆதரவாக பேசினா அது கட்சிக்கு சம்மந்தமாக போய் முடியுமோ அப்படிங்கிறதுனால அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லை டிஎம்கே சன் டிவி அந்த காரணம் கூட இருக்கலாம். எது என்னமோ இப்போ வரைக்கும் vijay ரசிகர்கள் ரஜினியுடைய coolie ட்ரெய்லர் பற்றி மோசமாக விமர்சனம் பண்ணுறதும் ரஜினி பற்றி விமர்சனம் பண்ணுறதும் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அது கட்சி நலனுக்காக அதை தவிர்த்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.